Jai Sriram, Srirama Jayam. Sri Kubera Veera Anjaneyar திருக்கோவில் நவக்கிரக கோட்டை க்ஷேத்திரத்திலே குபேரவீர ஆஞ்சநேய சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம், மகா சம்பிரோக்ஷம் நடந்து சரியாக ஓராண்டு நிறைவு விழாவானது நடைபெற உள்ளது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது ஆயுத பூஜை, அந்த விஜயதசமி அந்த நேரத்தில் நம்ம பூமி பூஜை துவங்கி ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் திருப்பணி பிரம்மாண்டமாக நடைபெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் பதினேழாம் தேதி கும்பாபிஷேகம் துவங்கி ஆறு நாட்கள் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அன்றைக்கி மாலை சீதாராமர் கல்யாணம்லாம் நம்ம விசேஷமாக செய்தோம். அதே போல் ஓராண்டு காலம் நிறைவுற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு ஆண்டு காலம் நமக்கு கோவில் கும்பாபிஷேகம் ஆகி இப்போது பூர்த்தியாக போகுது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஓராண்டு காலம் நிறைவு விழா அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையெல்லாம் நம்ம வந்து எல்லாருக்கும் சென்ட் பண்ணி அதோட டீட்டெயிலாம் சொன்ன மாதிரி தெரியுது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஓராண்டு காலம் பூர்த்தியாகிருக்கு. இந்த ஓராண்டு காலத்தில் கோவிலில் நம்ம எவ்வளோ வளர்ச்சிகள், கோசாலையை துவங்கி கோ பராமரிப்புலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ நற்காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் ஏழை எளிய திருமணங்கள், சுப நிகழ்ச்சிகள், அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், ஆதிஷ்ய ஹோமம், நவக்கிரக சாந்தி, அது போல் பல்வேறு ஆன்மீக சம்பந்தமான நிகழ்ச்சிகள்லாம் நம்ம செய்து அதற்குண்டான முயற்சிகள்லாம் எடுத்துன்னு வரோம். எல்லாமே இறைவனுடைய அருள் தான். ஆகவே இந்த ஓராண்டு காலத்தை வந்து பூர்த்தியாகும் விழாவை முன்னிட்டு சம்வத்சராபிஷேகம் என்று சொல்வார்கள். சம்வத்சராபிஷேகம்னா ஆண்டு விழா. நம்ம கோவிலெல்லாம் வந்து அந்த கும்பாபிஷேக தினத்தை கொண்டாடும் விதமாக இந்த ஆண்டு விழா நடைபெறும். நம்மளாம் எப்படி பிறந்த நாள் கொண்டாடுறோமோ அதுபோல் கோவில் கும்பாபிஷேக தினம்தான் கோவிலுக்கு பிறந்த நாள் மாதிரி. அதுபோல் ஒவ்வொரு ஆண்டும் செய்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கடந்த பிறகு மறுபடியும் அப்போது வந்து தேவையான திருப்பணிகள்லாம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். இப்போ நம்ம பார்க்க பார்த்துட்டு இருக்கிறது திருக்குளம். இது மாதிரி திருக்குளம்லாம் வந்து நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல, அவ்வளோ பிரம்மாண்டமான திருப்பணி. அதெல்லாம் சிறப்பாக முடிஞ்சு இப்போது நம்ம அந்த திருக்குளத்தையும் பராமரிச்சுட்டு வரோம். என்ன பாருங்கள், மழை பெஞ்ச நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பது அடி ஆழத்தில் இருபத்தேழு அடி ஆழம் மேலே தண்ணி இருந்தது. மூணு அடி தான் மேலே தெரிஞ்சுது. இப்போ வெயில் காலன்றதுனால அப்படியே தண்ணி இறங்கிட்டே வருது. ஆனால் இன்னமும் தண்ணி இருக்குது. பதினஞ்சு அடி ஆழம் தண்ணி மைனஸ் ஆகி திருப்பி பதினஞ்சு அடி ஆழம் தண்ணி இருக்குது. நம்ம குளம் மோஸ்ட்லி எப்பயுமே வத்தாது, ரொம்ப ரேர் அது. அது மாதிரி கோசாலையிலேருந்து எல்லாமே பராமரிச்சுட்டு வரோம். ஒவ்வொரு அமாவாசையும் திருத்தேர்லாம் நடந்துட்டு வருது. இப்படி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி, அமாவாசை, சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை, சுவாதி நட்சத்திரம், மகாபெரியவா ஆராதனை அப்படின்னு என்னென்னலாம் நம்மளால் வைபவங்கள் செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக நூற்றி எட்டு சங்காபிஷேகம் ரொம்ப விசேஷமானது. சங்கு பூஜை அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை தரவல்லது. அப்படி நூற்றி எட்டு சங்காபிஷேக பூஜை மற்றும் ஹோமம், நவகலச ஸ்நப்பன ஹோமங்கள் இதெல்லாம் செய்வித்து இருபத்தி ரெண்டாம் தேதி மே மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரியாக ஆங்கில தேதி பிரகாரம் ஓராண்டு காலம் நிறைவுற்று முதலாம் ஆண்டு நிறைவு விழா, இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அப்படின்ற மாதிரி நடக்குது. ஆகவே அதுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேக விழா ஏற்பாடு செய்து அன்று மாலை சுமார் ஒரு ஆறு மணி அளவில் சீதாராமர் திருக்கல்யாணம், அதாவது சுவாமியை வந்து நம்ம சூக்ஷ்மமான முறையில் நித்தியப்படி எப்படி அலங்காரம் பண்ணுவோமோ அது போல் ஒரு சிறிய அளவில் சுவாமிக்கு அழ அழகான அலங்காரம் செய்து சீதாராமர் கல்யாணம் மந்திரோக்தமாக அந்த திருக்கல்யாணத்துக்கு உண்டான மந்திரங்கள் எல்லாம் வழிபாடு செய்து மந்திரோக்தமாக சீதாராமச்சந்திர மூர்த்தியுடைய திருக்கல்யாண வைபவம் காலை நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் மாலை சீதாராமர் திருக்கல்யாண வைபவமும் ஏற்பாடு செய்து அந்த விழாவை கொண்டாடி அந்த விழா நாளிலே எப்படி நம்ம ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டு மூதாதையர்கள் முன்னோர்கள்கிட்ட போய் வணங்கினோம்னா அவர்கள் ஆசி வழங்குவார்களோ அதுபோல் நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தெய்வங்களும் நூற்றி எட்டு விதமான சிற்ப தெய்வங்கள், இருபத்தி ஒரு விதமான மூலஸ்தான தெய்வங்கள், அத்தனை தெய்வங்களும் நமக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் ஆசி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த விழாவை ஏற்பாடு செய்து கொண்டாட இருக்கின்றோம். ஆகவே நேரிலே வந்து கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேலே மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதே மாதிரி புதன்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஆகவே நேரில் வர முடியும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் நேரிலேவும், நேரிலே வர முடியாதவர்கள் நம்ம எப்பொழுதும் போல வலைதளம் மூலமாக நம்ம இந்த வீடியோ, ஃபோட்டோ, யூடியூப் லைவ் அது மாதிரி நீங்கள் தரிசனம் பண்ணி கலந்து கொள்ளலாம். ஆகவே குபேரவீர ஆஞ்சநேயர் அருள் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய சந்ததிக்கும் கிடைக்க பரிபூர்ணமான பிரார்த்தனை செய்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஜெயம்.